நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை போத்தனூர் டு துடியலூர் தனியார் பஸ்ஸில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜமாணிக்கம் பஸ்ஸில் பயணம் செய்தபோது சினிமா பாட்டு சத்தம் காதை பிளந்தது. பாட்டு சத்தத்தை குறைக்குமாறு கேட்டதற்கு டிரைவர் மறுத்துவிட்டார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பஸ்ஸில் இருந்த இருவர் டிரைவருக்கு ஆதரவாக வழக்கறிஞர் ராஜமாணிக்கத்தை தகாத வார்த்தைகளால் திட்டினர். வழக்கறிஞர் ராஜமாணிக்கம் துடியலூர் போலீசில் பஸ் பதிவு எண்ணுடன் புகார் அளித்தார். போலீசார் பஸ் டிரைவர் உட்பட மூவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். மேட்டுப்பாளையத்தில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற பெயரில் மக்கள் விரும்பும் மும்மொழி கொள்கை வேண்டும் என 1 கோடி பேரிடம் கையெழுத்து வாங்கும் நிகழ்வின் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் பாஜக சார்பில் நடந்தது. சென்னை, கோவை, மதுரை, திருச்சி இந்த ஊர்களில் நிலநடுக்கம் அபாயம் எச்சரிக்கை. இந்தியாவில் நிலநடுக்கம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ள நகரங்கள் பட்டியல் வெளியாகியுள்ளது. மண்டலம் 1, மண்டலம் 2, மண்டலம் 3 என்று பிரித்துள்ளார்கள். மண்டலம் 1இல் இந்தியாவில் எந்த பகுதியும் இல்லை. மண்டலம் 2இல் திருச்சி மற்றும் மதுரை உள்ளது. ரிக்டர் 4.9 வரை நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மண்டலம் 3 சென்னை மற்றும் கோவை உள்ளது. ரிக்டர் அளவு 5இலிருந்து 5.9 வரை நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அதிரடி. என் மாநிலத்தில் 3 மொழியல்ல 10 மொழி கூட படிக்க வேண்டும் என்று கூறுவேன். நன்றாக படியுங்கள், கிடைத்த இடத்தில் பணிபுரியுங்கள். தாய்மொழி அறிவை வளர்க்க உதவும், மற்ற மொழி பணிபுரிய உதவும். இதுதான் ஆந்திர மாநில முதல்வர் அறிவுரை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள ஸ்ரீ தில்லாபுரி அம்மன் திருக்கோயில் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு வகையான அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. இதில் தாராபுரம் சுற்றுவட்டார பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.